நம்மளை யாரெல்லாம் டென்ஷன் பண்ணுறாங்களோ அப்போ நம்ம சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் என்ன? நிறைய படங்களில் பார்த்துருப்பேன், all is well, all is well, all is well. Manager ஏதோ நம்ம பேசுகிறார், தெரியாமல் பேசுகிறார், அவருக்கு விவரம் இல்லாமல் பேசுகிறார். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, பல விஷயங்களை நீங்கள் நேரடியாக பேசினா அந்த ப்ராப்ளமே கிடையாது. நேரடியாக பேசிட்டா அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். நேரடியாக பேசாமல் நீங்கள் நடுவில் இன்னொருத்தர் சொல்லும்போது தான் நீங்கள் சொன்ன டோன் வேறு, அவர் புரிஞ்சுக்கிட்ட டோன் வேறு. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? நம்ம தான். நம்ம நேரடியாக பேசாமல் இன்னொருத்தரை வச்சு பேசுறதுனால தான் இந்த ப்ராப்ளமே வருது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? கன்னிராசிக்காரர்கள் எதை செஞ்சாலும் சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை நான் ஒரு வேலை சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் லைட் ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு அசிஸ்டண்ட்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காலையிலேயே எனக்கு சொல்லணும் 6 மணிக்கெல்லாம், அண்ணே நான் கிளம்பிட்டேன், நான் இதை பார்க்க போகிறேன், அல்லது சார் நான் கிளம்பிட்டேன் இதை பார்க்க போகிறேன், ஐயா நான் கிளம்பிட்டேன் பார்க்க போகிறேன், முடிஞ்சு. ஏதோ ஒரு உங்கள் பாஷையில் ஒரு 9 மணி போல் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இந்த கடை மூடி இருக்கு, ஒன்றும் திறக்கல, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 11 மணிக்கு கடை திறந்துட்டாங்க, நான் கேட்டேன் 2600 ரூபா சொல்கிறாங்க, ஏற்ற மாதிரி இன்னொரு கடை இருக்குது, அங்கே போய் பார்க்கலான்னு நினைக்கிறேன். அங்கே போகிறீங்க, அங்கே போனால் இந்த மாதிரி நீங்கள் அப்டேஷன் கொடுத்துட்டே இருந்தால் என்னால் உங்களை திட்ட முடியுமா?